மே தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் அருகே உள்ள சோத்துப்பாக்கம் தனியார் திருமண மண்டபத்தில் இன்று மே ஒன்றிய தொழிலாளர் தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர்கள் நல சங்கம் சார்பில் இரண்டாவது மாநில மாநாடு மாநில தலைவர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களில் உள்ள சங்க உறுப்பினர்கள் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். இந்த மாநாடு பேரணியாக சென்று சங்க கொடி ஏற்றப்பட்டது. அதன் பிறகு மாநாடு தொடங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி ஆன்மீக இளைஞரணி தலைவர் கோபா செந்தில்குமார் கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி தொடங்கி வைத்தார். அப்போது தொழிலாளர்கள் மத்தியில் பேசுகையில், உலகில் பெரும் பணக்காரர்கள் யார் என்றால் தொழிலாளர்கள்தான். அவர்கள் சம்பாதிக்கும் பணத்தை சிறுக சேமித்து வைத்தால்தான் அவர்கள் முதலாளி ஆவார்கள். வெல்டிங் தொழிலாளர்களுக்கு முக்கிய உடல் ஆரோக்கியம். உங்கள் உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளுங்கள். சேமிப்பது அவசியம். மேலும் அனைவரும் காப்பீடு செய்யுங்கள் வையுங்கள். உங்கள் குடும்பத்திற்கு மட்டுமல்ல, நீங்கள் தான் அனைத்து குடும்பத்திற்கும் பாதுகாவலர்கள். ஆகவே உடல் ஆரோக்கியம் நல்லது. அதற்கேற்றாற்போல் நீங்கள் உங்கள் உழைப்பை வீணடிக்காமல் சேமிப்பை செய்து முதலாளியாக வேண்டும் என வாழ்த்தினார்.
மாநில பொறுப்பாளர்கள் அனைவரும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறோம். அனைவரும் எழுந்து நின்று இனிய துவக்க விழாவினை சிறப்பிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம்.
தமிழ்நாடு வெல்டிங் உரிமையாளர் சங்க ஓரிரு வார்த்தைகள் வாழ்த்துரை வழங்குமாறு அருட்திரு இளைய அடிகளார் அவர்களை.
ரெண்டு மூணு விஷயம் தான் பேச போறேன், பார்த்துங்க. கண்ணு, கை, கால் இதை வச்சுக்காத இன்சூரன்ஸ் பண்ணிங்க உங்களுக்கு. ரெண்டாவது நல்ல எண்ணெய், விளக்கு எண்ணெய் போட்டு நைட்டில் நல்லா ஊற வச்சு கண்ணை நல்லா பார்த்துங்க. உடம்பு முக்கியம், சேமிப்பு வேணும்.
நான் சம்பாதிக்கிற காசுல உங்க குடும்பத்துக்காக தனியாக ஒரு பணத்தை ஒதுக்கி வச்சிருங்க. உங்களுக்கு உங்க ஃபேமிலிக்கு இன்சூரன்ஸ் பண்ணிங்க. அதே மாதிரி உடம்பு பார்த்துங்க. உடம்புக்கு மெயினாக முக்கிய வேண்டியது உங்களுக்கு கண்ணு, கை, கால் இவற்றெல்லாம் வந்து நீங்கள் பத்திரமா பார்த்துங்க. குடிப்பழக்கம் இருந்தால் தயவு செய்து விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் சம்பாதிக்கிற பாதி காசு குடிக்கே போயிடுது. பாதினா முக்கால்வாசி. வீட்டுக்கு எவ்வளோ ஐநூறுரூவா ஒருத்தருக்கு ஒரு கூலி, எவ்வளோ கூலி ஒரு நாளைக்கு? ஆ ஆயிரம் ரூபாயில ஐநூறுரூவா சரக்கு போயிட்டா மீதி மீதி எங்க? ஆனால் பணக்கார யாருன்னா நீங்கள் தான். பணக்கார யாருன்னா உழைப்பாளி தான். ஏன்னா டெய்லி ஆயிரம் ரூபாய்னா மாதம் எவ்வளோ ஆச்சு? முப்பதாயிரம். அதில் எவ்வளோ செலவு போகுது? எல்லாம் போயிடுது. எனக்கு கணக்கு சொல்ல பாப்பா, ஆயிரம் ரூபாய்க்கு கணக்கு சொல்ல என்ன செலவு சொல்லு. ஆ டாஸ்மாக்கு முதல்ல, அப்புறம் ரீசார்ஜா, ஃபோன் ரீசார்ஜ், வேலை செய்றீங்களோ இல்லையா, ஃபோனுக்கு அறநூறுவா போயிருமா, முந்நூறுரூவா போகுமா? முந்நூறுரூவா. ஃபோனுக்கு ஒரு இருபத்தையாயிரமா முப்பதாயிரமா? அதனால உழைப்பாளி உங்ககிட்ட வறுமைன்றதெல்லாம் சும்மா கதை. சேமிப்புன்றது உங்ககிட்ட வேணும். உங்களுக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வேணும். நல்லா கண்ணை நல்லா பார்த்துக்குங்க. நாட்டு மருந்துலாம் பழைய காலத்து சொல்லுவாங்களா, சனிக்கிழமையான முத்தளவி ஒரு வாரத்தில் ரெண்டு நாள். அதனால கண்ணு முக்கியம் உங்களுக்கு, கை கால் நல்லா முக்கியம். அதனால வெளியெல்லாம் போனால் சேஃப்டியாக இருங்க, ஹெல்மெட் போடுங்க. முதல்ல சேஃப்டி முக்கியம். நீங்கள் தான் வீடு காவலர்களே, நீங்கள் தான். ஒத்துக்கிறீங்களா? என்ன ஏன்? ஆ நீங்க தான் வாட்ச்மேனே எல்லாமே. உங்களை உடச்சிட்டு தான் உள்ளே வர முடியும். ஜன்னல் வழியாக வரலாம், கேட்டு வழியாக வரலாம். ஆ அதனால உங்களுக்கு உங்க நீங்க தான் பாதுகாவலர். அதையும் மீறி இருக்கிறான் உங்களுக்கு மேல திறமைசாலி, அவங்க வெளியே உடச்சிட்டு வர்றவங்க அதுக்கு மேல திறமைசாலியாகிறான். ஆ அதனால உழைப்பு முக்கியம். நல்லா முன்னேறுங்க. குடும்பத்தை பாருங்க. முதல் குடும்பம். பிள்ளைங்களை நல்லா படிக்க வைங்க. கெட்ட பழக்கத்துக்கு விடாதீங்க. பிள்ளைங்களை டெய்லி வாட்ச் பண்ணுங்க. நீங்க எதுக்காக கஷ்டப்படுறீங்களோ அதை அச்சீவ் பண்ணணும்னா வாட்சிங் தான். நல்லா வாட்ச், பிள்ளைங்களை வாட்ச் பண்ணுங்க. குடிப்பழக்கத்தை நீங்க பிள்ளை எதிரில் தயவு செய்து நீங்க பண்ணாதீங்க. கஷ்டம்தான், உடம்பு வலி எல்லா வலியும் இருக்கத்தான் செய்யும், இல்லை இல்லைன்னு சொல்ல. ஆனா இலை மரவா கால் மரவா இருந்துங்க. சேமிப்பு முக்கியம் முதல்ல.